ஓடி போயிட்டு அவனை பிடிக்கணும்னு சொன்னா பிடிச்சிடலாம்.
அவன் வண்டியே மறைச்சிட்டு போயிடுவான்.
அங்க வா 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 அங்க வா எங்க எல்லைக்கு வாடா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போயிட்டு பறிச்சுட்டு போயிடுவான். சரி, சங்கு சங்குன்னு ஆட்டிட்டு போவாளுங்க நடந்து போறது. வேறு சிகரெட்டை வேற அப்படியே இந்த மூஞ்ச சேர்த்து வச்சேன்னா அது இந்தோனேஷியா. ம், அவங்க கதை கேட்க எனக்கு விளங்கிட்டு. இந்த ரெண்டு பேர் போகிறாங்களா, ரெண்டு பேருமே இந்தோனேஷியா. அவங்கள்ட்ட இப்போ தான் மலாயில் பேசிட்டு வந்தேன் அப்படியே.
சைக்கிள் வாடகைக்கு போய்
ம், வாவ், என்ன அவ்வளோ யூஎஸ்ஏ கொடியெல்லாம் போட்டிருக்காங்க.
அங்கே ஆ இந்த ஒலிம்பிக் இருக்காங்க.
இந்த இதில் மேலே போட்டிருக்காங்க. ஒலிம்பிக் ஜெயிச்சதுனாலயா?
டீம் யூஎஸ் ஹவுஸ். இவங்க ஒலிம்பிக் டீம் யூஎஸ்லேருந்து வந்திருக்காங்க. அவங்க இங்கே தங்குறாங்க.
ஓ ஓ, இங்கே ஸ்டே பண்ணுறதுனால அதை போட்டு வச்சுருக்காங்களோ?
ஓ, அந்த டீம் யூஎஸ்ஏ ஹவுஸ்ன்னு போட்டிருக்கு வீடு.
ஓ சரி சரி சரி. இன்னும் போகாமல் நிற்கிறாங்க, இன்னும் போகாமல் இருக்காங்களா?
ஆ, அவங்க என்ஜாய் பண்ணி தான் போவாங்க.
போகலாம் போகலாம். ம்
விளையாட்டு முடிஞ்சாலும் இந்த என்ஜாய் பண்ணி தான் போவாங்க.
ம் இப்போ ஒலிம்பிக்கில் அமெரிக்கா ஜெயிச்சுட்டு இங்கே தான் தங்கியிருக்காங்க. இந்த ஏரியாக்கள் நல்ல வடிவாக இருக்கு உண்மையில, சுத்தமாக இருக்குது பற்றி. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கலி வச்சு என்ன மாப்பிள உன் வண்டியோட ஸ்பீடாக போயிட்டு இருக்கான். ஏய் யாரா நீ? அது எத்தனை சிசிடா? அந்த வண்டியை கொடுத்துருவா, இந்த வண்டியை எடுத்துக்கடா.
அது தொண்ணூறுல ஓடும்.
அதான் மாப்பிள அவன் பாட்டுக்கு அழுத்தி போய்கொண்டே இருக்கான்.
அதான்
நம்ம இறங்கி தள்ளோணும் போலயே.
ரெடியாக வச்சு போட்டு வரும்.
ஆ வச்சு கொடுத்தாரு, வேற வீடியோ ஓடி கொடுத்தாரு.
வந்து
ஓகே, கலை தான் கலை. போதோ.